இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அன்பு கூறுகிறார்களோ ஆண்டவர் அவர்களுக்கு நன்மையை வழங்குகிறார் என்பதாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவரை நெருங்கி சேர சேர ஆண்டவர் தம்முடைய சுத்தத்தையும் தம்முடைய உன்னதமான ஒரு திட்டத்தையும் நமக்குள்ளே வைக்கிறவராக இருக்கிறார். அந்த அனுபவத்திலே நான் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அன்பு கூறுகின்ற பொழுது நமக்கு நடக்கின்ற செயல்பாடுகள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக காணப்படுவதாக பரிசுத்த வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ தேவனிடத்தில் அன்பு கூறுகிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படலாம். அதே நேரத்திலே நீ நெடுநாளாய் காத்திருக்கிற ஒரு நபராக காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள், உங்கள் காத்திருப்புக்கு பதில் உண்டு. ஏனென்றால் நீங்கள் தேவனிடத்தில் ஆழமாய் அன்பு கூறுகிறபடியினாலே அவர் உங்களுக்கு சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாய் கொடுக்கிறார் என்பதாக பரிசுத்த வார்த்தைகளை நாம் ஆழமாய் வாசிக்கிறோம். உங்கள் காத்திருப்பிலே பொறுமையோடு கூட காத்திருங்கள். இன்னும் ஆழமாய் கிறிஸ்துவில் அன்பு கூறுங்கள். அவர் உங்களுக்கு நன்மையை செய்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை செய்கிறார். நீங்கள் கிறிஸ்துவில் வேர் கொள்ளுவீர்கள். கிறிஸ்துவில் இன்னும் ஆழமாய் பலப்படுவீர்கள். கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி மகிழ்வீர்கள். அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.